வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீது ஏற்கனவே காவல் நிலையத்தில் அளித்த புகாருக்கு விரைவாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல்துறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளரிடம் இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் இரா குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி என்பவர் கடந்த இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை சுமார் ஏழு நாற்பத்தைந்து மணி அளவில் ஆவுடையானூர் ஊராட்சி ஆவுடை சிவன்பட்டி பகுதியைச் சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளரும் சமூக ஆர்வலருமான நயினார் நாடார் மகன் என் முருகன் என்பவரின் செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எப்படி என் மீதும் ஊராட்சி நிர்வாகத்தின் மீதும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த உயரதிகாரிகளிடம் புகார் அளிக்கலாம் என கேட்டு ஊராட்சி மன்ற தலைவர் தகாத வார்த்தைகளால் அருவருக்கத்தக்க வகையில் பேசி உன்னை உன் வீட்டுக்கு வந்து தொலைத்து விடுவேன் என உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதை முருகன் தனது செல்போனில் பேசிய உரையாடலை பதிவு செய்து இது சம்பந்தமாக ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி மீது கடந்த இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பாவூர் சத்திரம் காவல் நிலையத்தில் செல்போன் ஆடியோ ஆதாரத்துடன் புகார் மனு அளித்துள்ளார். அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட பாவூர் சத்திரம் போலீசார் புகாரை பதிவு செய்து மனு ரசீது வழங்கியுள்ளனர். முருகன் என்பவர் ஊராட்சி மன்ற தலைவர் மீது அளித்த புகாருக்கு பாவூர் சத்திரம் காவல் நிலைய போலீசார் எந்தவித உரிய விசாரணையும் வழக்கு பதிவு நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ எம்எல் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் T Subramanian, N Velmurugan, A I C C T U பொதுச் செயலாளர் எஸ் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் சிபிஐ எம்எல் கட்சியின் கீழப்பாவூர் வட்டார பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் S Ramasamy, R Vaithilingam, R Sakthivel, Ra Murugan, Ayyamperumal ஆகியோருடன் சிபிஐ எம்எல் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் ஆவுடையானூர் முருகன் நேரில் சென்று மாவட்ட காவல்துறை கூடுதல் கண் காவல் கண்காணிப்பாளர் அவர்களை நேரில் சந்தித்து மேற்படி பாவூர் சத்திரம் காவல் நிலையத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி மீது இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அளிக்கப்பட்ட புகாருக்கு உரிய விசாரணை மேற்கொண்டு நியாயமான முறையில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சியின் மாவட்ட செயலாளர் டி சுப்பிரமணியன் என்பவர் மூலம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். இதற்கு மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க காலம் தாழ்த்தும் பட்சத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அடுத்த கட்ட முயற்சியில் ஈடுபடும் என செய்தியாளர்களிடம் பேட்டியளிக்கும் போது இதனை வலியுறுத்தி கூறினார். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
என் பேர் வந்து சுப்பிரமணியன் என்ற புதியவன், சிபிஐ எம்எல் கட்சியினுடைய தென்காசி மாவட்ட செயலாளராக இருக்கேன்.
எங்கள் கட்சியினுடைய தோழர் என் முருகன் என்பவர் வந்து கீழா கீழப்போவார் ஊராட்சி ஒன்றிய செயலாளர், கீழப்போவார் ஒன்றியத்தினுடைய செயலாளராக இருக்கார். ஒரு சமூக ஆர்வலராகவும் இருக்கார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில பொது பிரச்சனைகள், நியாயமான பிரச்சனைகளை தலையீடு பண்ணி பொதுமக்களுக்கு சாதகமான சில காரியங்கள்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் ஆவடானு ஆவுடையானூர் ஊராட்சியில் ஏகப்பட்ட முறைகேடுகள், உள்ளாட்சியில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டித்து அவர் கலெக்டரு, எஸ்பி இந்த மாதிரி மனு கொடுக்கும்போது அது கலெக்டருடைய நடவடிக்கைக்கு டூ not five action பிரகாரம் கலெக்டருடைய நடவடிக்கைக்கு அது போயிருக்கு. அது இப்போ அந்த நடவடிக்கையில் இருக்குது. இதை பயன்படுத்தி அந்த ஊராட்சி தலைவர் அங்கே இருக்கவர், அவர் பேர் கோபி.
தங்கராஜன்.
அவர் வந்து ஒரு அண்ணா திராவிட முன்னேற்றத்தை கழக கட்சியை சேர்ந்தவர், அங்கே பஞ்சாயத்து தலைவராக இருக்கார். அவர் நீ எப்படி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி எங்கள் தோழர் என் முருகன் என்பவரை ஃபோனில் ஆபாசமான வார்த்தைகளை சொல்லி மிரட்டியிருக்காரு. உன்னை வீடு தேடி வந்து உன்னை ஆளி ஆளை காலி பண்ணாமல் விட மாட்டேன், உன்னை தீர்த்து கட்டாமல் விட மாட்டேன்னு சொல்லி ஃபோனில் மிரட்டியிருக்காரு. இதை ஒரு ஆடியோவை ரெக்கார்ட் பதிவு பண்ணி ஒரு பின்டிரைவரில் பதிவு பண்ணி லோக்கல் பாவூர்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனில் ஆதாரத்தோடு கொடுத்து ஒன்றுக்கு ரெண்டு தரம் மனு கொடுத்துருக்கு. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அப்புறமா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இப்படி ரெண்டு முறை மனு கொடுத்துமே அது கொடுத்ததுக்கான ரசீதும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த ஆள் மேலே எஃப்ஐஆர் போடலை, எந்த வித வழக்கும் பதிவு பண்ணலை. அந்த ஆள் தொடர்ந்து எங்களுடைய தோழர் என் முருகனுக்கு தொடர்ந்து ஃபோனில் மிரட்டல் விடுப்பதும், தொடர்ந்து அவரை எங்கே போனால் எங்கே போனாலும் வந்தாலும் ஆளை ஃபாலோ பண்ணுறதும், இந்த மாதிரியான மிரட்டல் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்கள் தோழர் அங்கிட்ட இங்கிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அவருடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தேவைப்படுது. இதை முன் வைத்து தான் நாங்கள் வந்து லோக்கல் காவல்துறையில் வந்து என்னுடைய தோழர் மனு கொடுத்தாரு, நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி இப்போ நாங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். ஐயா கண்காணிப்பாளர் அவர்கள் இங்கே இல்லை, ஈவினிங் தான் வருவார்னு ஒரு தகவல். எனவே ஏடிஎஸ்பி ஐயா இருந்தார், அவரை பார்த்து நாங்கள் நேரில் மனு கொடுத்துருக்கோம். உரிய நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. அதை நம்பி நாங்கள் மனுவை கொடுத்துட்டு நாங்கள் கிளம்புறோம். ஒரு வார காலம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்குறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத நாங்கள் கட்சியில் முடிவு பண்ணி தான் சொல்லுவோம். இப்போ கொடுக்குற வேண்டிய முறைக்கு எஸ்பிஐ பார்க்கண்டு வந்து கொடுத்த மனு கொடுத்தாச்சு. அதுக்கான ரசீது எங்கிட்ட கொடுத்துருக்காங்க.